அழகர் கோயில் இருக்கு மதுரை பக்கத்தில், மேலே பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லுவாங்க. இங்கே முருகன் கோயிலை தாண்டி அம்மன் கோயில் இருக்குது, அதுக்கு கீழே தான் நிற்கிறேன். பொதுவாக மலை ஏறும்போது மூட்டு வலிக்குங்க, என்னால் மலை ஏற முடியாதுன்னு சொல்லி பாவம் நிறைய பேர் கீழேயே கார்லேயே உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன பிரச்சனைனா, சின்ன வயசுலேருந்து மூட்டு சார்ந்த பிரச்சனைங்க, உணவுக்கு அவேர்னஸ் நம்ம ஊரில் இல்லை. அவேர்னஸ்னா ஒரு 40 வயசுக்கு மேலே மூட்டு எல்லாம் ஜாயிண்ட் எல்லாம் கலண்டு போயிடும், நடக்க முடியாதுன்றது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான உணவு, அதாவது புரோட்டீன்ஸ் கொடுக்கணும். ரெண்டாவது ரொம்ப நேரம் உட்காந்துருக்க கூடாது, ரொம்ப நேரம் நிற்க கூடாது. உட்காடுறவங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சும்மா லேசாக ஒரு சின்னதாக அப்படி வாக்கிங் மாதிரி போயிட்டு வரணும். சரியா? அப்படி காலை இப்படி உதாரணம் இந்த மாதிரி உட்காரணும். அதே மாதிரி உட்காந்து எந்திரிக்கணும். இந்த மாதிரி சாதாரணமாக இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துருச்சு, உட்காந்து உட்காந்து எந்திரிக்க அந்த பழக்கம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இதுக்கு ரத்த ஓட்டம் நல்லா போகணும். இது வச்சு இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்குறோம், சின்ன பசங்களாக இருப்பீங்க, இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி உட்காந்தா பத்தாது, இந்த ஹாம்ஸ்ட்ரிங் இருக்குல்ல, இந்த ஹாம்ஸ்ட்ரிங்ஸையும் ஒரு 10 வாட்டி அப்பப்போ ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இந்த மாதிரி காலையில் இப்படி இப்படி முன்னாடி ஃப்ரண்ட் அண்ட் பேக் இதெல்லாம் அப்பப்போ சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணணும். அதை விட ரொம்ப முக்கியமாக கால்சியம் சார்ந்த, அதாவது இரும்புச்சத்து சார்ந்த உணவுகளில் முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம சின்ன வயசுல சொல்லுவோம், அதே கருவேப்பிலை தூக்கி போடாரா அம்மா சொல்லியிருப்பாங்க, அப்பா சொல்லுவார், டேய் கருவேப்பிலை சாப்பிடு, கீரை ஒதுக்கி வைக்கிற, ஏன் காய்கறி ஒதுக்கி வைக்கிற அப்படின்னு சத்தம் போட்டிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி கசப்பாக இருக்கு, ஆமாம் இதை போய் அவன் சாப்பிடுவானு. அப்போ 40 வயசுக்கு மேலே இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு சுற்றுலா தலங்களாக இருக்கட்டும், முக்கியமான பகுதி கூட ஏற முடியாது, அவ்வளோதான் பயமாக இருக்கும், ஐயோ நீங்கள் போயிட்டு வாங்கப்பான்னு. அதுக்கு காரணம் அப்போவே நம்ம ஃபாலோ பண்ணாதான். சுகர் கண்ட்ரோலை பற்றி நிறைய நானும் பேசியிருக்கேன். ஒரு சிம்பிள் சின்ன விஷயம்தான். உடல் உழைப்பு இல்லாமல் போனதும், உணவு கட்டுப்பாடு, உணவு விஷயத்தில் நம்ம சில விஷயங்களை விட்டு போனதும், பாரம்பரியத்தை விட்டு போனதும் சுகருக்கு முக்கிய காரணம், ப்ரெஷருக்கும். இந்த பாருங்களேன், இது வந்து அழகர் கோயில் இல்லையா, படிக்கட்டு ஏறுறாங்க. இது படிக்கட்டு ஏறுறத டெய்லி ஒரு பயிற்சியை வச்சிருந்தாலே நீங்கள் சுகர் ப்ரெஷர் ரொம்ப கண்டிப்பாக இருக்கும், உடம்புல கொழுப்பு ஃபேட்டு கம்மியாக இருந்திருக்கும், அதுவும் குறைஞ்சி போச்சு. அதிக நேரம் உட்கார்றது, அதிக நேரம் நிற்கிறது, சாப்பிடுறதுக்கு தகுந்த மாதிரியான உடம்பு வேர்வை வெளியில் வராது ஒரு ஒபிசிட்டிக்கு ஒரு முக்கிய காரணம். இப்போ பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து இனிமேலாவது சாப்பிட்ட வரைக்கும் போதும்டா சாமின்னு சொல்லிட்டு சாப்பாடு ரைஸ் இருக்கே அதை குறைச்சிக்கிட்டு காய்கறி, பழங்கள், புரோட்டீன் சார்ந்த உணவுகளை அதிகப்படுத்திக்கிட்டேன்னா எங்கே போனாலும் ஃபிட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி மலையில் ஏறுறவங்க அப்படி ஜாலியாக ஏறிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு ஜாலியாக வரலாம். சரிங்களா? ஸோ சுகருக்கும் ப்ரெஷருக்கும் குட் பை சொல்லிடலாம். நீங்கள் சின்ன பையனாக இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம என்ன ஃபாலோ பண்ணாலும் இந்த கார்பரேட் நிறுவனங்கள் நம்மளை விட மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சர்வதேச அரசியல் பிஸ்னஸ் நடக்கிறதுனால அதை ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. கூடுமான வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம். இதான் அழகர் கோயில் மலையுடைய தீர்த்த வரும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டு தெரியுதா? Okay, right. நிறைய பேருக்கு படுத்தோன்னே தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்றது ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது. பெரிய பெரிய பணக்காரங்க கூட அந்த பிரச்சனை இருக்குது. ஒரே விஷயம் தான், எதுக்கு ஆன்மீகத்துக்கு வரோம், எதுக்கு சாமி கும்பிட்றோம்? எல்லாருக்குமே சில பேருக்கு எல்லாமே இருக்கும், செல்வங்கள், வீடு, காரு எல்லாம் இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது.
கஷ்டப்படுறவங்களுக்கு பிலோ மிடில் கிளாஸு, அதுக்கு மிடில் கிளாஸ், அவங்களுக்கும் அந்த தொல்லை இருக்கும், எல்லா பிரச்சனையும் இருக்கும். இங்கே எல்லாருக்குமே கடவுள் தேவைப்படுறாரு இல்லையா? விஷயம் என்னன்னா, படுத்தோன்னே தூக்கம் வரணும்னா மனசை எப்பவுமே ஒரே மாதிரி வச்சுக்கிறணும். நான் சிம்பிளாக சொல்லவா? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்கிறேன். மனசை யாருனாலையும் ஒரே மாதிரி வச்சுக்கிற முடியாது. ஏன்னா நம்ம மனுஷங்க தான். குடும்பம் வரைக்கும் முயற்சி பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, பேசுறதுக்கு முன்னாடியும் கோவப்படுறதுக்கு முன்னாடியும் ஒரு செகண்ட் யோசிச்சா போதும். அப்போ வாய்க்கு உள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா சாப்பாடு, அதில் கவனமாக இருந்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். வாயிலிருந்து வெளியே வர்ற வார்த்தை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் கவனமாக இருந்தால் மனசு நல்லாயிருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும். ஓகே, இதான் விஷயம். சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்குதுங்க. வேறு ஏதாவது சொல்லுங்கள். நீங்கள் மாஸ்டர் தானே, ஜிம்மு மாஸ்டர் தானே அப்படின்னா 478 ஒரு மூச்சு பயிற்சி இருக்குது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி 4 செகண்ட் மூச்சு இழுக்கணும், 8 செகண்ட் நுப்பாட்டணும். சாரி, 4 செகண்ட் மூச்சு இழுக்கணும், 7 செகண்ட் நுப்பாட்டணும், 8 செகண்ட் அப்படின்னு மெதுவாக வெளியே வரணும். இதை பயிற்சி பண்ணி பாருங்கள், தூக்கம் நல்லா வரும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடாம சீக்கிரமே சாப்பிட்டு முடிச்சிருங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தூங்குனீங்கன்னா சூப்பர், யாராக இருந்தாலும் தூக்கம் வந்துடும். அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். அழகர் கோயிலில் ராக்காயி அம்மன் கோயிலுக்கு போகிற வழியில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல் மேலே கல்லை அடுக்கி வச்சுருப்பாங்க வரிசையாக பார்த்தீங்களா? இது எதுக்குன்னா இப்படி அடுக்கி வச்சுட்டா வீடு சீக்கிரமே கட்டிடலான்ற ஒரு ஐதீகம் நமக்கு நம்பப்படுது. ஆனால் விஷயம் அது இல்லை. weight loss, உடம்பு எடையை குறைக்கணும்னு சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய வரைக்கும் அதை விரும்புகிறாங்க. அதுக்கு ஒரு 3 விஷயம் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணெயில் பொரிச்சது, ஜங்க் ஃபுட்டு, ஸ்வீட்டு, காரம், இதை கட் பண்ணுங்க. ரெண்டாவது, நல்லா தூங்கணும். 7லேருந்து 8 மணி நேரம் தூங்கணும். 1 மணி நேரம் உடற்பயிற்சி. அந்த உடற்பயிற்சியோடு கூடின சாப்பாடில் நீங்கள் என்ன செய்யணும்னா, அரிசி சாதம் இருக்கு இல்லையா, இட்லி தோசை சாப்பாடு இதை பழம் குறைச்சிட்டு காய்கறி பழங்களை அதிகப்படுத்திட்டு எப்போ சாப்பிட உட்காந்தாலும் காய் இருக்கணும், பழம் இருக்கணும், புரோட்டீன் இருக்கணும். இதை மட்டும் அதிகப்படுத்துருங்க, இவ்வளோதான். சுகர் உடம்பு சுகர் ப்ரெஷர் கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் ஹைட்டுக்கு தான் இந்த வீட்டில் அழகாக இருப்பீங்க. 2025 நான் பார்த்த வரைக்கும் ஹார்ட் அட்டாக்கில் இறந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ லேடிஸுக்கே ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, அதுக்கு என்னதாங்க பண்ணி தொலைகிறது? 40 வயசுக்கு மேலே இருக்கிற ஆட்கள் இது வரைக்கும் நீங்கள் விளையாட்டை விளையாடணும்லாம் போதும். என்னென்ன பண்ணீங்களோ எல்லாத்தையும் குறைச்சிக்கங்க, விட சொல்லலை, குறைச்சிக்கங்க. எதை விடணும்னு உங்களுக்கே தெரியும், அதுக்கெல்லாம் நம்ம கிளாஸ் எடுக்க தேவையில்லை. ரைட்டு, உங்கள் உயரத்துக்கு தகுந்த வெயிட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே ஹார்ட் அட்டாக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எந்த டாக்டர் வேணாலும் கேட்டு பாருங்களேன். ஆக நீங்கள் யாராக இருந்தாலும், இல்லை நான் இந்த வேலை செய்கிறேன் அந்த வேலை செய்கிறேன், எனக்கு எதுக்கு தனியாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், அது வேலை, நடை வேற, நடை பயிற்சி வேற. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து படிக்கட்டில் ஏறுறீங்களே, அது உங்கள் வீட்டுக்கு படிக்கட்டில் ஏறுறது ஓகே, அதையே தொடர்ந்து 1 மணி நேரம் செஞ்சு பாருங்களேன், அது பயிற்சி. அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி செய்கிற யாரெல்லாம் உடற்பயிற்சி செய்கிறாங்களோ சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கண்டிப்பாக வராது. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா வயிற்றை குறைக்கிறதுக்கு ஏதாவது செய்யுங்கன்ற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சொல்கிறேன் கேளுங்க. நான் ரீல்ஸில், அதாவது ஷார்ட்ஸில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். அப்படி பார்க்க முடியாதுன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு மூணே விஷயந்தான். உங்கள் உயரத்துக்கு தகுந்த வெயிட்டை கொண்டு வாங்க. அதுக்கு என்ன செய்யணும், சாப்பாடை குறைங்க. சாப்பாடில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது, அதாவது சோறு இருக்குல்ல, சோறை குறைச்சிட்டு காய்கறியை பழங்களை அதிகப்படுத்தும் போது உங்கள் உடம்புல ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் குறைய வேண்டியதெல்லாம் குறைஞ்சிரும். வயிற்றுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு நீங்கள் எங்கே பாருங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாலும், எவ்வளோ எக்ஸசைஸ் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் அப்டவுன் பண்ணி பண்ணிட்டு இருந்தால் கூட வயிறு குறையாது. சாப்பாடில் கவனம் செலுத்தினாதான், சாப்பாடை மாற்றினா தான் கலோரி, அந்த கலோரி மேலே நீங்கள் கவனம் செலுத்தினாதான் வயிறு குறையும். இது தெரியாமல் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க சிக்ஸ் பேக் வந்துடும், இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க இது குறையும் அது குறையுன்றா யாருக்கு தெரியுமா? டயட்ல இருக்கிறவங்களுக்கு. நான் எல்லாமே சாப்பிடுவேன், வயிறு மட்டும் குறையணும், வயிறு மட்டும் குறையணும். என்னை பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க. அதான் கேட்குறேன், அண்ணே நான் உங்கள் வீடியோலாம் பார்க்குறேனே, என்னண்ணே பண்ணுறது, வயிறு மட்டும் குறைக்கணுண்ணே. சரி டயட் இருக்க முடியுமா, சாப்பாடை மாற்ற முடியுமா? அது எங்கண்ணே கஷ்டம்னே, நான் பார்க்குற வேலைக்கெல்லாம் டயத்துக்கு நீங்கள் சொல்கிற எதுவுமே சாப்பிட முடியாது, அப்புறம் எப்படின்னா வயிறை குறைக்கிறது? அதுலேயும் சில பேர் நேற்றுலாம் ஒரு பையன் சொல்கிறான், ஒரே மாதத்துல எனக்கு வயிறு குறையணும். நீ 29 வருஷமா 30 வருஷமா கொஞ்சமாக சாப்பிட்டு ஏற்றுன ஒரே மாசத்துல குறைக்கணும்னா ரம்பத்தை வச்சு அறுக்கு தான், அறுத்தே எடுக்கணும். பேக் பெயினுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. இப்போதான் ஒரு வேளை புதுசாக பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சுங்க, பேக் பெயினுக்கு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சிம்பிள், நீங்கள் ரொம்ப நேரம் நடக்கிறீங்க, உட்கார்ற யாராக இருந்தாலும் தான் காலை இப்படி முன்னாடி பின்னாடி, மேக்ஸிமம் முன்னாடி மேக்ஸிமம் பின்னாடி, முன்னாடி பின்னாடி, இதையாவது செய்யணும். இது வந்து அதுக்கு வந்து சத்துள்ள ஆகாரம் கொடுக்கணும் ஒன்று. நீங்கள் உங்கள் ஹைட்டோட அதிகமாக வெயிட் போட்டு வயிறு இழுத்துக்கிட்டீங்கனாலும் சில பேருக்கு பெயின் வரும். பெயினுக்கு பல காரணம் இருக்குது. அதை குறைஞ்சபட்சம் முன்னாடியும் குனியணும் பின்னாடியும் குனியணும். இந்த காலை அப்பப்போ லேசாக அப்படி உதறுங்க, அப்படி உதறி விடுங்க, சரிங்களா? இப்படி சைடில் பண்ணுங்க, முன்னாடியும் பண்ணுங்க, சைட்லையும் பண்ணுங்க, இந்த மாதிரியும் பண்ணுங்க. இது யார் வேணாலும் பண்ணலாம், லேடிஸும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இப்போ நான் சொல்றது வந்து ஆரம்ப நிலை ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு. ரொம்ப சிவியராக இருக்குன்னா அதுக்கு நான் வேறு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்கணும்னா ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தீங்கன்னா, டிவி பார்க்குறீங்கன்னா, சிஸ்டம் பார்க்குறீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுங்க. 20 × 20 × 20ன்னு சொல்லுவாங்க. அதாவது 20 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி 20 அடி தூரத்தில் ஏதாவது ஒரு பொருளை 20 செகண்ட் பார்க்கணும்.
புரியுதா? புரியும் நினைக்கிறேன். 20 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி 20 அடி தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளை 20 செகண்டு பாருங்க. அது ஒரு பயிற்சி. ரொம்ப நேரம் கண்ணு சிமிட்டாமே இருக்கக்கூடாது, அப்பப்போ சிமிட்டணும். கேரட்டு இந்த மாதிரி காய்கறி சாப்பிட்றதும் கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட முக்கியம் நைட்டு நல்லா தூங்கணும். கண்ணு பிரச்சனை இருக்கு, பல காரணம் இருக்குது. ஜெனட்டிக்காக வர்ற ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம தான் வர வச்சுக்கிறதுக்கு பிரச்சனை இருக்குது. நீங்கள் சரியாக சாப்பிடல, சரியாக தூங்க மாட்டேன்றீங்க, இந்த மாதிரி டஸ்ட்டில் ரொம்ப சுற்றுறீங்க, இந்த மாதிரி ஒரு கண்ணு மேலே அக்கறை இல்லாமல் இருந்தீங்கனாலும் கண் பார்வை சீக்கிரம் போயிடும்.